Let the world hear his word.
நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. எபிரேயர் 13வது அதிகாரம் 5வது வசனம். ஆப்பிரிக்க தேசத்திலே ஒரு மிஷனரி மிக உண்மையாக ஊழியம் செய்து கொண்டு வந்தார். அவர் ஒரு மனிதனுக்கு அநேக நாட்களாக சுவிசேஷம் சொல்லிக் கொண்டே வந்தார். ஆனாலும் அந்த மனிதன் ரட்சிக்கப்படவே இல்லை. ஒரு நாள் அந்த மிஷனரி மீண்டும் அந்த மனிதனோடு பேசிக் கொண்டிருந்தார். தன் மனநிலையை அந்த மிஷனரிக்கு வெளிப்படுத்த அந்த மனிதன் இரண்டு காரியங்களை ஒரு மேஜையின் மீது கொண்டு வந்து வைத்தான். ஒன்று ஒரு உலோகத்தால் செய்யப்பட்ட மிக சிறிய சிற்பம், இன்னொன்று வெள்ளி நாணயம். அந்த மனிதன் இந்த ரெண்டு பொருட்களுக்கு அடியிலும் ஒரு துண்டு தாளில் ஒரு விஷயத்தை எழுதி வைத்தான். பின்பு அந்த மனிதன் மிஷனரியிடம் அந்த துண்டு தாளை எடுத்து வாசிக்க சொன்னான். அந்த மிஷனரி அந்த துண்டு தாளை எடுத்து வாசித்த போது அந்த உலோக சிற்பத்தின் கீழே கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களின் தெய்வம் என்று எழுதப்பட்டிருந்தது. வெள்ளி நாணயத்தின் கீழே இருந்த துண்டுத்தாளை அவர் எடுத்து வாசித்த போது அதில் கிறிஸ்தவர்களின் கடவுள் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த மனிதன் தங்கள் நாட்டுக்கு வந்து வியாபாரம் செய்த மேலை நாட்டு கிறிஸ்தவ வணிகர்களின் கடவுள் பணம் என்று நினைத்து வைத்திருந்தான். பணம்தான் அவர்களின் தியானம், குறிக்கோள் என்று புரிந்து வைத்திருந்தான். ஆகவேதான் தேவ வசனத்துக்கு கீழ்ப்படியாதபடி அவன் மனம் கடினப்பட்டிருந்தது. ஆம் பிரியமானவர்களே, அநேக சமயங்களில் கிறிஸ்தவ நெறிமுறைகளை விட்டுவிட்டு அநேகர் பணத்திற்கு பின்னாக போவது கர்த்தரை அறியாதவர்களுக்கு இடையூறாக அமைகிறது. ஆகவேதான் வேதாகமம் பணத்தை குறித்த நம் மனப்பான்மை எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்று நமக்கு போதிக்கிறது. பணமோ எல்லாவற்றிற்கும் உதவும் என்று கூறுகிற வேதாகமம் பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றும் கூறுகிறது. நாம் பணத்தை எவ்வாறு கையாளுகிறோம் என்பதிலிருந்தே நாம் கர்த்தருக்கு நம்மை எவ்வாறு அர்ப்பணித்திருக்கிறோம் என்பது புரிந்துவிடும். பணத்தை நாம் கையாள வேண்டுமே ஒழிய பணம் நம்மை ஆளுகை செய்ய ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. தேவனுடைய சிருஷ்டிப்பின் மகுடமாய் விளங்கும் மனிதன் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்றே தேவன் விரும்புகிறார். நாம் அனுபவிப்பதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் தரும் தேவன் என்று 1 தீமோத்தேயுவிலே தேவனை குறித்து நாம் வாசிக்கிறோம். நாம் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு வழிமுறைகளை கொடுத்துள்ளார். பணம் நம்முடைய தேவன் அல்ல, ஆஸ்திகள் நமக்கு ஜீவனும் அல்ல. தேவன் நமக்கு கொடுத்த வார்த்தைகளை உள்ளபடி கேட்டு அதில் நாம் நடந்தால் நாமே தேவனுக்கு சொந்த சம்பத்தாய் இருப்போம். பூமியெல்லாம் கர்த்தருடையது, அவர் அதிலிருந்து எடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆனால் நாம் எந்த வழியிலாவது பணத்தை சம்பாதித்து விட வேண்டும் என்று நினைத்தால் அது நம் வாழ்க்கைக்கு கண்ணியாக முடிந்துவிடும். பவுல் அப்போஸ்தலன் தேமா என்பவரை குறித்து, அவன் இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து போய்விட்டான் என்று கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, பண ஆசை நம்மை முதலாவது தேவ பிள்ளைகளின் ஐக்கியத்தை விட்டும் பின்பு தேவனையே விட்டும் பிரித்துவிடும். ஆகவே மேலும் மேலும் பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று பிரயாசப்படாமல் எல்லா நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் தரும் தேவனை விசுவாசிப்போம். பணத்தை நேர்மையான முறையிலே சம்பாதிப்போம். அது குறைவாக இருந்தாலும் தேவன் நமக்கு அதை பன்மடங்கு ஆசீர்வதித்து கொடுப்பார். God bless you. Have a blessed day.